அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, நான் சில வீடியோங்களில் வந்து பொறுமையாகவும் சொல்லி பார்த்துருக்குறேன், கத்தி ஆவேசப்பட்டு கூட நம்ம பேசியிருக்கிறேன். ஆனால் எதுவுமே எதுவுமே மாறுறது கிடையாது, எதுவும் எதோட மாறுறதும் கிடையாது. சரி, முதல்ல விஷயத்துக்கு என்னன்னு வந்துடலாம். ரொம்ப நேரம் வளவளன்னு பேசுகிற வேலையிலே வேண்டாம். நம்ம ஐயப்பன் சுவாமி பாடல் வந்து நம்ம கானா பாடல் பாடக்கூடிய isaivaniயோ இசை ராணியோ எனக்கு தெரியல அந்த பேரு கூட. இது எப்படின்னாக்கா எனக்கு நான் ஃபோன் பார்க்க கிடையாது, உண்மை என்னவோ அதுதான். என்ன காரணம்னாக்கா நமக்கு இங்கே வேலைங்களே சரியாக இருக்கிறது. என்ன வேலைனாக்கா நம்ம ஊறுகாய் போடுறதும், இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில், அதுவும் இந்த சில்லி பவுட்ரு, சீக்காங்க இதுங்கெல்லாம் தயார் பண்ணுறது, அது பேக்கிங்கு, கொரியர், அது வீடியோ எடுக்கிறதும், அதை அட்ரஸ் பண்ண, அதுக்கே எங்கள் நேரம் சரியாக இருக்குது. சரி, நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப்லேயும் சரி கமெண்ட்ஸ்லேயும் ஒரு சில கேள்விகளும் மெசேஜும் வந்திருந்தது. என்ன வந்திருந்து, இப்படி ஒரு பாடல் பண்ணியிருக்காங்கம்மா, உங்களுடைய கருத்து வந்து நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. சமூக வலைத்தளங்களில் வந்ததுனால தான் அதில் யார் வேணால் பேசலாம். இந்த இப்போ நீங்கள் உட்காந்து ஏன் வீடியோஸ் பார்க்குற அந்த ஒரு நபர் கூட நீங்கள் சமூக வலைத்தளங்களை பேசக்கூடிய உரிமை இருக்குது. ஏன்னா நீங்களும் ஒரு இந்துவாக இருந்தால் சரியா. என்னுடைய கேள்விகள் என்னன்னாக்கா, இவங்கன்னு கிடையாது, யாருமே பாரு, மற்ற மதங்கள் வந்து எல்லாமே ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான். இதுக்கும் யாருமே கொம்பு சீவிக்கிட்டுலாம் என்கிட்ட வரவே முடியாது. பொதுவாக தான் நான் பேசுகிறேன். மற்ற மதங்களை யாராவது பேசினாவே அவங்க மதத்தினர் வந்து அவ்வளோ போராட்டம் பண்ணி எங்கள் மதம் அப்படி இப்படின்றதுக்கு நிரூபித்து நிற்கிறாங்க. ஆனால் இந்து மதம் மட்டும் சும்மாவே குதிப்பாங்க. நானே சொல்கிறேனே, சும்மா குதிப்பாங்க, ஆனால் எதுவுமே செய்ய மாட்டாங்க. காரணம் நடக்கக்கூடிய அரசாங்க நடவடிக்கை அப்படித்தானே இருக்குது. அதனால கத்துற வரைக்கும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் பேசுவாங்களா அந்த விஷயமா, நாலாவது நாள் என்ன போகுது, அடுத்த விஷயத்தை நோக்கி இந்த ஊடகங்க மைக்கு பிடிச்சிட்டு ஓட போறாங்க. இது சும்மா இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே ஆ ஹோ ஹோன்னுவாங்க. ஆனா உண்மை என்னவோ, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இந்த கார்த்திகை மா மார்கழியில எத்தனை பேர் குழந்தை வர இல்லாதவங்க, எத்தனை பேர் உடம்புக்கு முடியாதவங்க, எத்தனை பேர் கடன் தொல்லையால எத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க. எவ்வளோ விஷயங்கள்ல தன்னுடைய வலி வேதனை தன் குடும்பத்துக்காக தான் சுமையா தாங்குற ஆண் மகனாகட்டும் பெண்களாகட்டும் ஒவ்வொரு மாலை போடுறப்ப என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் பெத்தெடுத்த என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், ஐயோ எனக்கு குழந்தை வர இல்லையா ஐயப்பா நீயே வந்து பிறக்கணும்னு சொல்லி எல்லாரும் ஒரு ஒரு மன கஷ்டத்தை, அது மூட நம்பிக்கை கிடையாது, அவங்க வாழ்ந்த வாழ்க்கையில கடவுள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை அது எல்லாமே ஒவ்வொரு க மனசுல நினைச்சிட்டு அந்த மாலை சுமக்கிறாங்க. அந்த மாலை சுமந்து அந்த நாற்பத்தி எட்டு நாளும் பச்சை தண்ணியில குளிச்சு விரதம் இருந்து அந்த ஐயனுக்கு போய் இருமுடி செலுத்துறாங்க. அப்படியப்பட்ட ஐயனை வந்து தவறான ஒரு பாடல் வரிகள் வந்திருக்கணும் போது கண்டிப்பா அந்த ஐயனே உனக்கு கூலி கொடுப்பாரு. அதுக்கான கர்ம வினை நீ அனுபவிச்சு ஆகணும். isaivani S A ராணி எனக்கு தெரியல, அதை அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா நீ அதை நல்ல விதமா அந்த பாடல் நீ பண்ணியிருந்தா உங்களுக்கு எல்லாருமே சல்யூட் அடிச்சு உனக்கு வரவேற்பு கொடுத்து உனக்கு மாலை மரியாதை செஞ்சிருக்குவாங்க. எந்த கடவுளை இழிவுபடுத்தணுன்றது யாருடைய கருத்தும் இங்க கிடையாது.
அவங்கவுங்களுடைய நம்பிக்கை அவங்கவுங்க வழிபாட்டில் போயிட்டு இருக்காங்க. அதனால ஐயப்ப சுவாமி பற்றி பண்ணியிருக்க விஷயங்கள் வந்து பார்க்கும்போது நிறைய பேர், அது ஒரு வீடியோ தான் கிளிக் பண்ணி பார்த்தேன், நிறைய பேர் நம்ம ஐயப்ப சுவாமிக்கு சப்போர்ட் பண்ணி வந்திருக்கீங்க. எத்தனையோ பக்தருங்க இருக்கீங்க, இன்னமும் நடப்பயணமாக போயிட்டு இருக்கீங்க. இதுக்கு ஒரு முடிவு கண்டனங்கள் தெரிவித்து அவங்களுக்கு தக்க தண்டனை என்னவோ அரசாங்க சட்டப்படி அது நடக்கணும். அதுக்கு எல்லா ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க குரல் கொடுத்தால்தான் மட்டும் போ இது நடக்கும். ஏன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க சில பேர் வரமாட்டாங்க. நமக்கு என்ன நமக்கு என்ன இதெல்லாம் நான் பேசிட்டுனா இவ சொல்ல வந்துட்டான்னு சொல்லுவாங்க, வரமாட்டாங்க. ஒரு பொம்பளைக்கு இருக்கிற தைரியம் கூட ஒரு ஆன்மீகத்துல ஆண்கள் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. நம்ம சுவாமி நம்ம இந்து வழிபாட்டை இப்படி பேசுறாங்களே, நம்ம கொந்தளிச்சு நிக்கலாம், நம்ம ஒரு போராட்டம் பண்ணலாம், இது தவறு முற்றிலும் அப்படின்ட்டு வரமாட்டாங்க. காரணம் சுயநலம், தன் குடும்பம், தன் மனைவி, தன் பிள்ளைகள், தன் வாழ்க்கை, தன் கடவுளே, பணம் சம்பாதிக்கணும், அதுதான். அதுக்காக இருக்கிறவங்ககிட்ட போய் நம்ம முக்கி கத்தி ஒண்ணுமே நடக்க போறதில்ல. அதுல நம்மள ஒரு தூசு கூட கிடையாது, அதுல கூட நம்ம சமம் கிடையாது. இருந்தாலும் ஆதங்கம் எங்களுக்கு. ஏன்னா ஏன்னா என் என் கூட பிறந்த அண்ணன் வந்து ஐயப்பன் சுவாமிக்கு மாலை போட்டுட்டு போய் தான் அவன் நல்ல வரன் கிடச்சி கல்யாணம் ஆகி அவனுக்கு குழந்தை வரங்க, அந்த நம்பிக்கை எங்களோட வா வாழ்ந்துட்டு இருக்கு இப்போ வரைக்கும். அதனால இவங்க யார் எப்படியோ எனக்கு தெரியல செல்ல பிள்ளைங்களா, அதை பற்றி நம்ம எதுவுமே விரிவாக்கமாக பேசக்கூடிய இதுவும் இல்லை. ஏன்னா எல்லா மீடியா சேனலும் சில பேர் பேசியிருக்காங்க. அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, இன்னொரு இப்போ என்னுடைய விஷயத்துக்கு வரேன். நான் வந்துட்டு செல்ல பிள்ளைங்களா நிறைய வீடியோங்களை நான் சொல்லிட்டேன். என்னுடைய தனிப்பட்ட விஷயங்கள் ஆயிரம் இருக்கும். நாங்கள் வந்து எந்த மீடியாவிலையும் வர கிடையாது. எங்கள் குடும்பம் வந்து யார்கிட்டையும் வந்து பதில் பேச கிடையாது, கை கட்டி எதுவும் சொல்லக்கூடாது. எங்கள் வழியில் எங்கள் குடும்பம் அப்படியே நாங்கள் போயிட்டுருக்குறோம். குடும்பம்ன்ற தாண்டி எங்களுடைய நிர்வாகம் கோயிலெல்லாம் அப்படியே போயிட்டுருக்கு. ஒருத்தன் நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், மூணு வருட காலமாக விபி ராக்கர்ஸ் வடிவேல் என்கிற நான் இந்த மூணு வருஷ காலமாக வந்துட்டு நான் பேசுனது பிகே நியூஸ் சேனல் தான். உண்மைகள் தெரியாமல் என் வீடியோஸ் ஏன் தவறான நியூஸை போட்டாங்கன்னு. அப்போ அந்த பிகே நியூஸ் சேனல்லே என் வீடியோஸ் எடுத்துட்டாங்க. ட்ரோல் பண்ண வந்தவன் தான் அந்த விபி ராக்கர்ஸ் அப்படின்றத நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். அதனால சரி நான் என்ன நினச்சேன், இந்த ஊடகங்க எச்ச பணத்துக்காக எப்படி வேணால் சாப்பிடுவாங்க, அதனால இவன் எவன்கிட்டனே பணம் வாங்கியிருக்குவான், அதனால இவன் வீடியோ போட்டுன்னு இருக்கிறான் அப்படின்னு நான் ஒரு ஒரு டைம் அதை விட்டுட்டு நம்ம வேண்டாம் வேண்டாம்னு நானும் ஒதுங்கி ஒதுங்கி வரேன். அவன் இப்போ சமீப காலமாக ஒரு ரெண்டு மூணு மாசமாக அதிக வீடியோஸ் வந்து அவதூறைகள், இப்போ அதில் ஆன்மீகத்தை சார்த்து தானே பண்ணியிருக்கிறான். அவன் வீடியோஸ் சேனல் நானே லிங்க் கொடுக்குறேன். ஆன்மீகத்தை அவன் எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கிறான், எனக்கு யாரும் வர வேண்டாம், அவன் பேசியிருக்கிற வார்த்தையில நீங்களே கேளுங்க என்ன எவ்வளோ அவதூறியாக பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பேச்சால நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, சட்ட ரீதியாக என்ன போய் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவன் மேலே நான் கேஸ் பதிவு பண்ணிட்டோம். இப்போ டிசம்பர் ரெண்டாம் தேதியப்பா டிசம்பர் ரெண்டாம் தேதி வந்து கோர்ட் ஆர்டர் ஒன்று வந்து ஆஜராக சொல்லி வந்திருக்குது. இப்போ இதெல்லாம் தாண்டி அதுக்கு என்னம்மா விஷயம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? திருப்பும் ஒரு வீடியோவை எனக்கு கொடுத்துருக்குறான். என்னன்னு கொடுத்துருக்குறானாக்கா, கொலை மிரட்டல் பெண் சாமியார் சே சேகர் பாபு. சேகர் பாபுன்னா தெரியல, உங்கள் மாமனா மச்சான் அவரு, எனக்கு தெரியல யாருன்னுட்டுன்னு. எனக்கு அரசியல் பற்றி யாரும் தெரியாது. இந்த தமிழ்நாடு சிஎம்னே எனக்கு யாரும் தெரியாது. இந்த தமிழ்நாடு சிஎம்னே எனக்கு யாரும் தெரியாது. சேகர் பாபு யாருன்னா தெரிஞ்சுங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு தெரியாது, அதனால தான். ஏன்னா நான் வந்தது அதுக்காக வர கிடையாது, அதுக்காக வர கிடையாது. எனக்கு எந்த ஆதரவும் கிடைக்கல, எந்த சப்போர்ட் கிடைக்கல, எனக்கு யாரும் வர கிடையாது. நான் இப்போவும் தனி பெண்ணா வீர மங்கையா நான் ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறேன். எனக்கு யார் சிஎம்னு தெரியாது, யார் அமைச்சர்னு தெரியாது, யார் என்னன்னு எனக்கு தெரியாதுன்னா பாரு எனக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்படி ஒரு தம்மநெல் கொடுத்துருக்குறான் அவனுடைய சேனலில். அப்போ இந்த தம்மநெல்லுக்கு இன்னும் என்ன பதில் கொடுக்குறன்றது எங்கள் லாயர்கிட்டே இந்த லிங்கை நாங்கள் அனுப்பியிருக்கோம். அப்போ அவங்களே அதை பதில் சொல்லுவாங்க. ஒவ்வொரு கட்டு கதையெல்லாம் நீ கட்ட ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன் எனக்கு பத்து புருஷனுங்களை கட்டினேன். ரெண்டாவது ஆரம்பித்தேன் கஞ்சா கடத்தல்னு போட்டேன். மூணாவது ஆரம்பித்தேன் விபச்சார விடுதின்னு போட்டேன் என்னுடைய சன்னிதானம். அப்போ இதுக்கெல்லாம் யாரும் குரல் கூட வர மாட்டாங்க பாருங்களேன். இவ்வளோ பெரிய சுவாமிகளை பிரதிஷ்டை பண்ணி அந்த ஐயன் இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்து விபச்சாரின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? மூணாவது. நாலாவது வந்து ஒரு கோயில்னாக்கா பஸ்ஸு வரும், லாரி வரும், கார் வரும், ஸ்கூட்டி வரும், கார் வருது கீதா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அவதூற வார்த்தைகள். ஒரு ஆன்மீக பயணத்தில் இருக்கிறேன், ஒரு ஆன்மீக ச வழியாக நான் போயிட்டுருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை வந்து என்னுடைய பூஜைகள் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கிறேன். இப்படி என் வழியில் நான் போகும்போது தேவையில்லாத என்னை மன உடைச்சலுக்கு ஆளாக்கி என் மன நிம்மதியை கெடுக்கும் விதத்தில் எனக்கு பல இன்னல்களை கொடுத்துட்டு வரும் இந்த விபி ராக்கர்ஸ் சேனல் வடிவேல் எனக்கு இல்லாத இம்சையெல்லாம் இப்போ வரைக்கும் வந்திருக்குது. இன்னைக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறான், தவறான தமிழ்நெல் கொடுத்துருக்குறான். எனக்கு யாருன்னே தெரியாது. அவர் வந்து யார், சேகர் பாபு அவர்கள் வந்து விபி ராக்கர்ஸ் உன்னிடம் வந்து சொன்னாங்களா, எனக்கு வந்து காட்டகர அம்மன் வந்து எனக்கு கொலை மிரட்டல் விட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த வீடியோங்க எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எடிட்டிங் பண்ணி தேவையில்லாத தொந்தரவுகளை வந்து எனக்கு மீண்டும் மீண்டும் கொடுத்து தான் இருக்கிறான். நான் வந்து தெளிவாக சொல்லிட்டேன், என்னுடைய விருப்பம், நான் எப்படியா இருக்கிறேன், என் ஃபோட்டோஸ் பயன்படுத்தாதீங்க, என் வீடியோஸ் எடுக்காதீங்க. அதாவது மற்றவங்க சில பேர் கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அவங்க வாழ்கிறாங்க. எனக்கு பிடிக்கலன்ற ஒரு விஷயத்த வந்து ஆணைத்தரமாக நான் மூணு வருட காலமாக சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் எதுவுமே மாற கிடையாது, அவன் பண்ணுற வேலை பண்ணிட்டு தான் இருக்கிறான். அதுக்கப்புறம் சில ஊடகங்கள் சில ஊடகங்கள் அப்படியே பூன்னு காரி துப்புன்னு தான் தோணுது எனக்கு. எப்படி பூன்னு காரி துப்புன்னு தான் எனக்கு தோணுது. சரியா? ஏண்டா ஒரு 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 நியூஸ் எடுக்கிறீங்கனாக்கா பின்னாடி உண்மை என்னவோ எடுங்க, உண்மை என்ன, தம்மனல் வந்து உண்மையாக கொடுங்கடா, உண்மையாக கொடுங்கடா. பணத்துக்காக நீங்கள் கட்டின பொண்டாட்டி கூட விற்று சாப்பிட்ருங்கடா நீங்கள். அந்த மாதிரி ஊடகம்டா, கேடு கட்ட ஊடகம்டா. இந்த ஊடகம் எத்தனை பேர் இந்த போட்டாங்களோ எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். மனசாட்சி இல்லாத அந்த ஊடகம் எல்லாம் கேஸு போட்டிருக்கிறோம். ஆனால் எந்த ரெஸ்பான்ஸும் சில பேர் வராதனால மீண்டும் கேஸு திருப்பும் பதிவு பண்ணியிருக்கிறோம், வழக்கு பதிவு போட்டிருக்கிறோம். ஆனால் பொய்யா போடுற எந்த ஊடகத்தையும் நான் விடவே மாட்டேன். நீ எவ்வளோ பெரிய கொம்பனா கூட இரா, எனக்கு என்ன? சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே, சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே. அப்போ அந்த சட்டம் உண்மை என் பக்கம் இருக்கும்போது கடவுள் என்னை ஜெயிக்க வைக்கட்டும். அதனால தான் எனக்கு தேவையில்லாத ஒரு அந்த அந்த வீடியோ வந்து நான் நான் தான் பேசினேன். நான் யாரை பேசினா அவனை திட்டுந்து விபி ராக்கர்ஸை நான் திட்டுனேன். அவனுக்கு எனக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இடையில எல்லாரையும் கொண்டு வந்து சேர்த்துருக்குறான். இப்போ இந்த இசை வாணியோ ராணியோ அவங்க பண்ண பாட்டு கொண்டு போய் என்ன தமிழ்நெல்ல கொடுத்து செட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதெல்லாம் நான் இப்போ இதை இப்படி திருப்பி கேட்டேன்னா வச்சுக்கோ, இதில் சில ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க புரியாமல் சொம்பு தூக்கிட்டு வருவாங்க, என்னன்னு பாரு. இப்போ அதே இடத்துல அவங்க மனைவியை கொண்டு போயிட்டு நான் தமிழ்நெல் கொடுத்து அப்படி பண்ணாக்கா இவன் விபி ராக்கர்ஸ் சும்மா இருப்பானா? அதை சொல்லுங்க செல்ல புள்ளிங்களா. அப்படி நீங்கள் அமைதியாக இருப்பாங்கனாக்கா நம்ம இதை பற்றி பேசவே வேண்டாம். இவன் இஷ்டத்துக்கும் வீடியோஸ் கிடைக்கிறப்பெல்லாம் என்னை பற்றி இவன் போட்டுகிட்டே இருக்குவான். நீ ஏம்மா பதில் கொடுக்காதீங்க, அமைதியாக இருங்கன்னு. நீங்கள் அமைதியாக இருந்தாலும் இந்த அம்மா ஏதோ தப்பு பண்ணிக்குது அதனால தான் அமைதியாக இருக்குதுன்னு கேட்குறீங்க. பேசினாலும் ஐயோ இந்த அம்மா பேசுறதே சரியில்லைன்றீங்க. சரி புரிய வைக்க வரலனாக்கா இதுக்கு வேற வேலையே இல்லைன்றீங்க. சரி பேசிதான் பார்க்கலான்னு பேசலான்னாலும் ஆமாண்டா அப்படின்றது. இதுதான் இது வரைக்கும் இதுதான் நடந்துட்டு இருக்குது. ஒருத்தர் தைரியமாகவும் பேச விட மாட்டீங்க, குரல் கொடுக்கவும் யாரும் வர மாட்டீங்க. அப்படி நம்ம முட்டி மோதி நம்ம பேசலாண்டான்னு வந்தாலும் எல்லாமே கைத்தட்டி சிரிக்குங்க. அதனால தான் செல்ல புள்ளிங்களா நான் இந்த வீடியோஸ் பார்த்த உடனே இதை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டிய அவசியங்கள் இல்லை நமக்கு அப்படின்ற மாதிரி நான் நின்றுட்டேன். ஆனால் ஒரே ஒரு உண்மைகள் மட்டும் நம்ம சொல்கிறோம். ஐயப்பன் சாமி தன் குழந்தை வடிமா காட்சி கொடுக்கக்கூடிய அந்த ஐயன், எத்தனையோ பக்தர், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் அந்த இடம் போய் பலனடைகிறாங்க. அவரா வந்து எத்தனையோ மக்கள் வயிற்றுல வந்து அவரா பிறந்திருக்கிறாங்க. அப்படி பிறக்கிற குழந்தைக்கு ஐயப்பன்ற பேரு வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் எங்களுடைய நம்பிக்கைகளை வந்து அனாவசியமாக பேசுறதும் அனாவசியமான பாடல்கள் பாடுறதும் இதெல்லாம் வந்து அநாகரிகமான வேலைகள். இது இது எதுவுமே நல்லது கிடையாது. எங்களுடைய நம்பிக்கை வந்து அதில் க கெட்டதை திணிக்க நீங்கள் யார்? இது வரைக்கும் இந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்களாகட்டும், இல்லை நாங்கள் இந்து வழிபாட்டில் இருக்கக்கூடியவர்களாகட்டும், யாராவது மற்ற மதத்தினர் பற்றி நாங்கள் யாராவது பேசிருக்கணும் ஒரு யூடியூப் சேனலை நீங்கள் எடுத்து காட்டுங்க, ஒரு யூடியூப் சேனலை எடுத்து காட்டுங்க இது வரைக்குமே. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சமம்.
கிறிஸ்தவர்களாகட்டும் இஸ்லாமியர்களாகட்டும் எல்லாருமே சமம் தான். எங்களுக்கு இந்து வழிபாட்டில் எல்லாரும் நாங்கள் கற்றுக்கிட்ட விதங்கள் அது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எதை கொண்டு போய் நம்ம வாழ போகிறோம்னு தெரியல. வாழ்கிற இந்த கொஞ்ச நாளில் எது யாருக்கு எது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. வாழ்கிற இந்த கொஞ்ச நாளுக்குள்ள போட்டி, பொறாமை, அசிங்கம், அவமானம், அடுத்தவர்களை கெடுக்கிறது, அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறது, அடுத்தவங்களை என்ன பண்ணலாம்னு நினைக்கிறது, இது எல்லாம் வாழ்க்கைக்கு நிரந்தரமே கிடையாது. ஒரு நேரம் ஒரு நேரம் ஐயோ ரோட்ல பசியோடு உக்காந்துருக்கிறவங்களுக்கு போயிட்டு உன்னால முடிஞ்சு ஒரு வாய் சோறு வாங்கி அந்த தட்டில் அந்த தாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து பாருங்க. அந்த அம்மா முகத்துல கிடைக்கக்கூடிய அந்த புன்னகை, சந்தோஷம், இதுல கிடைக்கிற ஒரு மன நிம்மதி வேற எதுலுமே கிடைக்காது. அதனால சில பேர் எல்லாம் தெரிஞ்ச மாதிரிலாம் ஆடுறதே வேண்டாம், சரியா? எதுவுமே தெரிஞ்ச மாதிரி ஆட வேண்டாம். ஆனா கண்டிப்பா ஐயப்பனுடைய பக்தர்கள் இந்த வீடியோ ஒருத்தராவது கண்ணுல பட்டாக்கா கண்டிப்பாக நாங்கள்லாம் பேசினாக்கா, இப்போ இந்த வீடியோ போஸ்ட் ஆனவ எங்ககிட்ட எத்தனை பேர்ட்டு நல்ல விதமாக ஃபோன் வருதோ இல்லை எங்களுக்கே மிரட்டல் விடுறாங்க. ஏன்னா எனக்கு வந்து நாலரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கும் போதே எங்களுக்கெல்லாம் நிறைய கொலை மிரட்டலாம் வந்துச்சு. ஏன் வந்துச்சுன்னா விஜயகாந்த் ஐயா சிலை வச்சதுக்காக. இந்த ஐயா சிலை வச்சுட்டுன்னு சொல்லிட்டு நான் என்ன அவங்க அப்ப மூட்டை இடத்துல கொண்டு போயிட்டு பொது இடத்துல போய் அரசாங்கம் கொடுத்த இடத்துல வச்சுட்ட மாதிரி எனக்கு அவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க. அந்த மாதிரி பிரச்சனை கூட நான் ஒரு அரசியல்வாதி நாடுல ஒருத்தர்கிட்ட என் உதவி கேட்டு நான் போகலை. தனி பெண்ணா நின்று தான் நான் அதை சரி பண்ணேன். இன்னைக்கு அப்படிதான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் என்னவோ அப்படி வச்ச மாதிரி இதுக்கு ஒரு சர்ச்சை கிளப்பிட்டாங்க. ஆன்மீகமா அரசியலான்னு சொல்லி விஜயகாந்த் ஐயாவுக்கு ஒரு சர்ச்சையை கிளப்பிட்டாங்க. இப்போ நான் இதை பேசி இந்த வீடியோ வந்தாக்கா இதுக்கு அவன் என்ன பண்றான்னு எனக்கு தெரியாது. நீ யாரா வேணா இருந்துட்டு போ, எனக்கு அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் என் மனசுக்கு பட்ட விஷயங்களை வந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். கடவுளை இழிவுபடுத்தும் விதமாக யார் என்ன பண்ணாலும் சரி, இந்த ஆன்மீகத்தில் இருக்கவங்க நம்ம ஒன்று சேர்ந்து இனி ஒருத்தன் பேசுறான்னா பேச விடக்கூடாது. அந்த தப்பு உணர்ந்து இந்த சமூக வலைத்தளங்களை மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நீங்க கொண்டு வரலாம். ஒவ்வொருத்தர் நினைச்சா பண்ணலாம். எங்களுக்கெல்லாம் எந்த பலமும் கிடையாது, பண பலம் கிடையாது, பட பலம் கிடையாது, யாருமே கிடையாது. நான் எந்திரிச்சாலும், நான் உக்காந்தாலும், நான் அழுதாலும், நான் சிரிச்சாலும், என் வழி என் கையை பிடிச்சி என் கரங்களை கூப்பி நான் நினைச்சு அழுதாலும் என் காட்டாகர அம்மன் தாய் விட்டு எனக்கு யாருமே கிடையாது. என் காட்டார் அம்மன் தாய் விட்டு எனக்கு யாருமே கிடையாது. அதனால நிறைய பேர் பலம் இருக்கும், அரசியல் பலம் இருக்கும், பட பலம் இருக்கும், பண்ணுங்க. நம்ம எத்தனை லட்சம் மக்கள் இருமுடி சுமந்துட்டு போறீங்க, காலில் சில்பர் இல்லாமல் நடந்து போறீங்க. உங்களுடைய பயணத்தை இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்து என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக எங்களால் பேச தான் முடியும், எங்களால் பேச தான் முடியும். நான் பாரு மூணு வருஷமாக ஒருத்தன் என்னை அவதூறு பண்ணிகிட்டே இருக்கிறான். நானும் சரி விடு விடு கடவுள்னு ஒன்று இருக்குதுன்னு நான் காலம் கடந்து வந்தேன். ஒரு பொறுமைக்கு எல்லை உண்டு அப்படின்னும் போது ஒரு சில காலகட்டங்களை என்னால் பொறுத்து கொள்ள முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்த பிறகுதான் நான் இது வழக்கு பதிவே போட்டேன். அதனால தான் செல்ல பிள்ளைங்களா இந்த ரெண்டு விஷயம் பேசணும் தான் நான் வந்தேன். கண்டிப்பாக நம்மளுடைய ஆன்மீகத்தை நம்பிக்கையும் கெடுக்கும் இதில் யார் என்ன பண்ணாலும் துணிச்சலாக நில்லுங்க. க நான் என்னுடைய இதுவும் அதுதான் செல்ல பிள்ளைங்களா. அதே போல் எல்லாருக்கும் பேசக்கூடிய கருத்து இந்த மீடியா சமூக வலைத்தளங்களுக்கு உண்டு. காரணம் எல்லாருமே ஓட்டு போடுற உரிமை இருக்குது. தனிப்பட்ட ரீதியாக நம்ம கருத்துங்களை வெளிப்படுத்துறதுக்கு நமக்கு அதிகாரம் இருக்குது. நம்மளை கேட்க யாரு? நம்மளை கேட்க யாருமே கிடையாது. ஆனால் நான் எனக்கு சொல்லிக்குவேன், நான் ப்ரெஸ்ஸில் இருக்கிறேன், எனக்கு என்ன கேட்கணுன்ற ரைட்ஸுக்கு நான் கேட்குறேன், அவ்வளோதான். எனக்கெல்லாம் வந்து யாரும் வந்து சொம்பு தூக்க முடியாது, என்னால் யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதனால தான் செல்ல பிள்ளைங்களா. அப்புறமா இந்த வீடியோ மூலிமா என்னுடைய நன்றிகளை பல நான் தெரிவிச்சுக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா. எனக்கு இந்த ஊறுகாய் பிஸ்னஸ் ஆகட்டும், ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும் என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பல. இந்த பழைய சேனல் வந்து அவங்களே எங்களுக்கு டைமிங் கொடுத்துருக்குறாங்க, இத்தனை நாளுக்குள்ளே வரும்னு சொல்லிட்டு அந்த தொண்ணூறு நாள் டைம் போட்டிருந்தாங்க. அதில் வந்து இப்போ போயிருக்குது, இன்னும் அறுபது எழுபது நாள் என்ன போயிருக்குது. சேனல் கொடுக்குறன்ற மாதிரி ஒரு மெசேஜ் யூடியூப்லேருந்து நேற்று நைட்டு வந்திருக்கு. ஓகே, வந்தால் வரலையாலும் ஒன்றும் இல்லை. அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, என்னென்னா அதில் உங்களை மிஸ் பண்ணுறது தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. ஒரு பெண் வளர்ந்து வராங்கன்னா அழிக்கிறதுக்காக என்னென்ன ஆயுதங்கள் எடுத்து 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 ஒன்றுமே முடியல அப்படின் போது கடைசியாக வந்துட்டு என் சேனலை இது பண்ணான் பிபி ராக்கர்ஸு. இதுதான் விஷயம். பரவாயில்ல, அவன் அதை பண்ணி அவன் எத்தனை நாள் நல்லா இருக்க போகிறான், அது எனக்கு அதை பற்றியெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. திரும்ப வந்து தேவையில்லாத தமிழ்நாடு போட்டு இந்த மாதிரி ஒரு நியூஸ், அதுவும் எனக்கு வீடியோ பக்தர் லிங்க் எடுத்து அனுப்பியிருந்தாங்க. வேண்டாம் வேண்டாம் நான் ஒதுங்கி போகிறதுனால உனக்கு தான் எல்லாம் தெரியுன்றதுக்காக நீ உட்காந்துட்டு நீ வீடியோ பேசிட்டு இருக்க, அப்படிதானே வடிவேலு? வேண்டாம், சாக்கடை பார்த்து கல் எடுத்து போட்டு அந்த சாணி சாக்கடை எல்லாம் நான் என் மேலே தான் அடிக்கும், சாக்கடைன்னு நான் உன்னை முடிவு பண்ணிட்டேன் பின்னாடி நான் ஏன் பேசணும்னு தான் நான் இருந்தேன். சரியா? சரி, கோர்ட்டில் சீக்கிரம் மீட் பண்ணலாம். டிசம்பர் ரெண்டாம் தேதி உனக்கு வரும் இல்லையா, நீ வருவ இல்லையா, அப்போ உன்னை நான் மீட் பண்ணுறேன். சரிங்களா செல்ல புள்ளைங்களா? அப்புறம் இந்த ஊடகங்கள் ஊடகங்கள் நோட்டீஸ் போயும் எங்களுக்கு பதில் வராமல், அது ஒரு ஆறு ஏழு ஊடகம் தான், மீதி ஊடகங்கள்லாம் அந்த வீடியோ டிலீட் பண்ணியிருக்கீங்க. நோட்டீஸ் போய் வராமல் இருக்கு. மீண்டும் நோட்டீஸ் வரும், கோர்ட்டு முன்னாடி நிறுத்தே நிறுத்துவேன். ஏன்னா நிறுத்தும் போது நான் கேள்வி கேட்கணும்ல, எங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்க மாட்டாரா ஜட்ஜி ஐயா? வாய்ப்பு கொடுக்கும் போதே அதுக்கான உண்மையான ஆதாரத்தை எனக்கு கொடுங்க நான் கேட்குவோம். எடுத்து வந்தால் உண்மையான ஆதாரத்தை எனக்கு கொடுங்க. நான் வந்து கடத்தல் பண்ணேன்னு சொன்ன அந்த பையன் பார்த்திபன், அவங்க ஒரு திருநங்கை அம்மா, ஒரு உண்மையான திருநங்கை தாய் உள்ளவங்க. அது எப்படி அந்த தாய் உள்ள ஆண் மகனா வந்து நான் எப்படி கடத்தல் பண்ணன்றது வந்து இந்த ஊடகங்கள் வந்து உண்மைகளை நிரூபிக்கணும். நிரூபிக்கப்படாதனால நீ எந்த எல்லைக்கு போனாலும் நான் விடவே மாட்டேன், எங்கே வேணா வருவேன். நான் இந்த இந்த இடம் நியாயம் ஜெயிக்கும்னாக்கா நான் எங்கே வேணா வந்து நிற்குவேன். அப்புறம் இந்த நீங்கள் நினச்சலாம் நீ பெரிய சேனலு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் சேனலு சப்ஸ்கிரைபர் அப்படி வச்சிருக்கேன், எவனா இருந்தாலும் கோர்ட்டு முன்னாடி ஜட்ஜி முன்னாடி நம்ம கை கட்டி தான் நிற்கணும். ஒரு வீடியோவில் சொல்லிருக்காது, சிஎம்மாக இருந்தாலும் கை கட்டி தானே நிற்கணும். அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, நமக்கு சிஎம்லாம் யாருன்னே தெரியாது. யாருன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரியாத விஷயத்தை தான் நான் சொல்ல முடியும். எனக்கு கண்டிப்பாக யாருன்னு தெரியாது, யார் ஆட்சியில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால எனக்கு சொல்லுங்கள் செல்ல பிள்ளைங்களா. எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சதெல்லாம் எனக்கு விஜயகாந்த் ஐயா தான் தெரியும். இப்போ என் கண்ணுக்கு தெரிஞ்சதுலாம் அவரை ரோல் மாடலாக எடுத்து தான் நான் வந்து இப்போ ஊறுகாய் பிஸ்னஸில் ஒரு புகழ் உச்சத்துக்கு நான் வந்திருக்கிறேன். எனக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ்ஸு, மக்களுடைய வரவேற்பு எல்லா இடங்களும் திண்டுக்கல், கோயம்புத்தூர், சேலம், திருப்பதி, தருமபுரி, பாலக்கோடு இப்படி நிறைய இடங்கள்ல நம்ம ஊறுகாய் கீதாஸ் பிக்கல் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்துருக்குது. ஐயாவுடைய வானத்து போல படம் பார்த்து எனக்குள்ளே ஏற்பட்ட மாற்றங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க விவரம் தெரியல. நான் அன்றைக்கி ஒரு நாள் பார்த்து எனக்கு ஒரு மனசில் ஒரு இது ஒரு உடன்பாடு வந்த உடனே ஐயாவது நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அழகன், நடிகன், ரசிகன், தலைவன், அன்பானவன் எல்லாருமே எங்கள் காவிய தலைவர் விஜயகாந்த் அப்பா மட்டும்தான், வேறு யாருமே எனக்கு தெரியாது. அதனால யார் சிஎம்ன்றது எனக்கு எல்லாருமே கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரியல செல்ல பிள்ளைங்களா. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த கோடான நன்றிகள் பல. இந்த ஊருக்கா பாட்டில் ஒரு வாட்டி காட்டிடு செல்ல பிள்ளைங்களா. அக்கா பாட்டில் இருக்குமா? அப்புறம் நீ இதெல்லாம் ஃபீல் பண்ணாக்கா அப்புறம் கஸ்டமரே கிடைக்க மாட்டாங்க.